கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்று அநேக ஊழியக்காரர்களும் சரி, சபை தலைவர்கள் மற்றும் விசுவாசிகளும், என்னால் எல்லாம் செய்ய முடியும், யாரும் என்னுடைய உதவிக்கு அவசியம் இல்லை, இல்லை அப்படின்னா நானே ராஜா, நானே மந்திரி, நான் சொல்கிறத தான் எல்லாரும் செய்யணும், நான் வச்சது தான் சட்டமாக இருக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறார்கள். ஆகையினால தான் பல சபைகள் வளர வேண்டிய விதத்தில் வளராமல் இருக்கு. சபையில் உள்ள சபை அங்கத்தினர்கள் பலரும் நம்ம ஏதாவது சொன்னால் யாருமே கேட்க போகிறதில்ல, இல்லை நம்மளை எந்த ஒரு ஊழியத்திலும் இணைத்து கொள்றதில்ல, நமக்கு எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்கறதில்ல, நம்ம பாட்டுக்கு சும்மா சர்ச்சுக்கு போனோமா வந்தோமா ஏதோ நம்முடைய கடமைகளை செஞ்சோமா அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவ ஊழியம் என்பது அப்படிப்பட்டதாக இருக்கக்கூடாது. வாசிக்கலாம் எஸ்றா 1:5. அப்பொழுது எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு போகும்படி யூதா பென்யமீன் வம்சங்களின் தலைவரும் ஆசாரியரும் லேவியரும் அன்றி எவர்கள் ஆவியை தேவன் ஏவினாரோ அவர்கள் எல்லாரும் எழும்பினார்கள். தேவன் தனி மனிதர்களை தலைவர்களாக எழுப்பினாலும் அந்த தனி மனிதர்கள் தாமாகவே எல்லாவற்றையும் செய்ய முடியாது. அவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய ஒத்தாசை மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த வசனத்தில் நம்ம பார்த்தோம்னா, யூதா பென்யமின் வம்சங்களின் தலைவர்கள், அதாவது ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இரண்டாவது ஆசாரியர்களும் லேவியர்களும். இவங்க யாரு? தேவனுடைய ஆலயத்துல ஊழியம் செய்கிறவர்கள். அவர்கள் மட்டுமின்றி யாருடைய ஆவியை, அதாவது யாருக்கெல்லாம் இதை போய் செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தை கர்த்தர் கொடுத்தாரோ அவர்கள் எல்லோரும் எழும்பினார்கள். இந்த வசனத்துல நம்ம அநேக ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். முதல் ஆவிக்குரிய பாடம், கடவுளுடைய ஊழியத்தை ஒரு நபர் செய்ய வேண்டுமே என்றால் கர்த்தர் அந்த நபருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும். இப்போ இங்க தேவன் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் கிரியை செய்து நீங்க போங்க, நீங்க போய் இதை செய்யணுங்கிற ஒரு விருப்பத்தையும் அதனுடைய ஒரு பாரத்தையும் கொடுத்தாரோ அவர்கள் எல்லோரும் எழும்பி போகிறார்கள். இப்போ எஸ்ராவோ செருபாபேலோ நெகேமியாவோ கொஞ்சம் பணத்தை ராஜாக்கிட்டேருந்து வாங்கிட்டு மக்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு தனியாக போய் அங்கே எருசலேமில் போய் கொஞ்சம் பேரை வச்சு அந்த கட்டிட வேலையை அவங்களால நிச்சயமாக செய்யக்கூடும், செய்ய முடியும். ஆனால் அவங்க அப்படி செய்ய விரும்பலை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேவனுடைய மக்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து செய்வதுதான் ஊழியம். இன்னைக்கு அநேக நேரங்களில் ஒரு நபருக்கு தலைமைத்துவ பொறுப்பை நம்ம கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வேற யாரையும் தங்களோடு இணைத்து கொள்ள விரும்புவதில்லை.
கடவுளுடைய ஊழியமானது ஒரு கூட்டு முயற்சியாக இருக்க வேண்டும். ஏன்னா சபை என்பது ஒரு சரீரம், ஒரு குடும்பம் என்று நம்ம அழைக்கிறோம். எப்படி ஒரு குடும்பத்தில் எல்லாரும் அந்த குடும்பத்தின் நலனுக்காக உழைப்பது முக்கியமோ, அதே போல் ஒரு சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயவங்களும் செயல்பட்டாதான் அந்த சரீரம் ஆரோக்கியமாக இருக்குமோ, அதே போல தான் ஒரு சபையில் உள்ள விசுவாசிகள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அந்த தலைவர்களோடு செயல்படும் போது தான் அந்த சபை ஆரோக்கியமானதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு சபையின் பரிதாபமான ஒரு நிலை என்னன்னா, ஒரு சிலர் மட்டும் ஆதிக்கம் செலுத்தி அவர்களுடைய மன விருப்பங்களை மட்டும் செயல்படுத்தும் ஒரு இடமாக சபை மாறிக்கொண்டிருக்கிறது. அநேக போதகர்களும் பிஷப்மார்களாக இருக்கலாம், போதகர்களாக இருக்கலாம், இன்னைக்கு பெரிய பெரிய ஊழியக்காரங்களாக இருக்கலாம். அவங்க ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையின் நலனுக்காக ஊழியத்திலே மக்களை கடவுளுக்காக ஆயத்தம் செய்யாதவர்களாக இருக்கிறார்கள். பல போதகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மட்டும் இருந்து செஞ்சுட்டு போயிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதில் ஒரு 4 பேரை நம்மோடு கூட நம்ம சேர்த்து கொண்டோம்னா அது தேவையில்லாத தலைவலி. அவங்க 4 கருத்து சொல்லுவாங்க, அவங்க நம்ம என்ன செய்யணும்னு விரும்புகிறோமோ அந்த விருப்பத்திற்கு தடையாக இருப்பாங்க. ஆகையினால நம்ம யாரையுமே டெவலப் பண்ண வேண்டாம், நம்ம மட்டும் நடத்திட்டு போயிடலாம். சில சபைகளில் கமிட்டி மெம்பர்ஸ் அவங்க என்ன நினைக்கிறாங்க, கமிட்டியில் யார் இருக்கிறோமோ நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை சபையில் செஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு செயல்படுறாங்க. ஒரு சில இடங்களில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சபை நிர்வாகம், அதாவது இந்த பிஷப் போன்ற நிர்வாகங்கள் வந்து மிகவும் வலிமையாக இருக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் சபையில் செய்யப்படுது. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு சபையானது சபை விசுவாசிகளுடைய கருத்துக்களை கேட்டு அந்த சபை விசுவாசிகளின் ஆவிக்குரிய திறன்களை பயன்படுத்தி ஒன்றாக இணைந்து செயல்படும் போது மாத்திரமே சபையின் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். இன்னைக்கு அநேக ஊழியர்கள் இப்படி சொல்றதை நான் கேட்டிருக்கேன். எங்கள் சபை ஒரு கிராம சபைங்க, இல்லை எங்கள் சபை ஒரு சின்ன சபைங்க, இதில் வந்து அதிகமாக படித்தவங்க கிடையாது, இதில் அதிக தலைவர்கள் கிடையாது, இவங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, ஆகையினால நானே எல்லாம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுவும் தவறான ஒரு கருத்து. நகர சபை கிராம சபை என்று அல்ல, படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்று அல்ல. தேவன் ஆவியானவராய் இருக்கிறார். அந்த தேவன் எல்லா நபரையும் பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். எனவே நாம் சபையிலே தலைவர்களையும் தலைமைத்துவ குழுக்களையும் சபை விசுவாசிகளையும் சபையின் வளர்ச்சியிலே பங்கு பெறுவதற்கு ஆயத்தப்படுத்தி பயன்படுத்தி அவர்களுக்கு இடம் கொடுக்க வாஞ்சை உள்ளவர்களாக போதகர்கள் இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு விசுவாசியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் எந்த ஒரு ஊழியத்திலையும் என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயமாக செய்ய முற்பட வேண்டும். தேவன் தாமே அவருடைய சபையை ஒரு கூட்டு முயற்சியாக நாம் கட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.